சூப்பரா இருக்கேன். பாத்திருக்கியா மாட்டு ட்ரெஸ் எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
அனௌன்ஸ் பண்றாங்க, வண்டியில யாரும் முன்னாடி போகாதீங்க பைக்லன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, ரூல்ஸ் போடதான் செய்வாங்க. பிரேக் the rules போகணும் மாப்ள.
சரி இப்ப நான் அப்படிங்கிற ஐயோ டேய், மாடு பக்கத்துல போவாடா, பாவி.
ஐயோ ஆமா ஐயா ஐயா ஐயா. யூடியூப் சேனல்ல வந்து சார் நீங்க தானே விழுந்தது, உங்க மூஞ்சில எங்க அடிபட்டுச்சு, மாடு எங்க மிதிச்சுது, எப்படி ஏத்துச்சுன்னு கேட்பாங்க. ஜாலியா என்ட்ரி கொடுத்துடலாம், வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
மாடு பூட்டியாச்சு. தயவு செய்து லாரி பஸ் ஓரமா நிப்பாட்டிங்க. பந்தயத்திற்கு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருப்பவர் மேலும் இருபத்தி ஐந்தாவது வட்டக்கழக செயலாளர்கள் நகர் மாவட்ட பிரதிநிதி டி திருப்பதி அவர்கள் ஏற்பாட்டின் சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து டூ வீலர்லாம் பின்னாடி போகாதீங்க. வண்டி பூட்டியாச்சு. வண்டி புறப்பட போகும்போது யாரும் டூ வீலர்லாம் பின்னாடி போகாதீங்க. இந்த பஸ்ஸெல்லாம் ஓரமா நிப்பாட்டிருங்க, லாரியெல்லாம் ஓரமா நிப்பாட்டிங்க. இந்த டூ வீலர்லாம் பின்னாடி போகாத தயவு கூர்ந்து சொல்றேன். வண்டிகளுக்கு எந்த விதமான இடைஞ்சல் இருக்கக்கூடாது. இப்பொழுது சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தை துவக்கி வைக்க அருமையண்ணன் மதுரை கிழக்கு புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அருமையண்ணன் ஜி வி ராஜன் செல்லப்பா அவர்கள் துவக்கி வைக்கின்றார்கள். தயவு செய்து வண்டிக்கு பின்னாடி யாரும் போகாதீங்க, டூ வீலர் நிப்பாட்டிங்க. பந்தயம் ஆரம்பிக்கும் போது வண்டியெல்லாம் பூட்டி ரெடி பண்ணுங்க. பந்தயத்தில் கலந்து கொள்ளக்கூடிய வண்டிகளை பூட்டி ரெடியாக இருக்கும்படி அன்போடு கேட்கின்றோம். மாவட்ட செயலாளர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பந்தயத்தை துவக்கி வைக்க தயவு செய்து டூ வீலர் பின்னாடி போகாதீங்க. சிறப்பான முறையில புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மேலும் நகர்கழகம் இருபத்தி அஞ்சாவது வட்டக்கழகத்தின் சார்பில் சிறப்பான முறையில இரண்டு மாட்டு வண்டி பந்தயங்கள் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வண்டி வண்டியை கொஞ்சம் ஓரமா அண்ணே, வேகமா ஓரமா பாதை விடுங்க, வண்டி வரட்டேன். இந்த வேனுக்கு ஸ்கூல் வேனுக்கு பாதை விடுங்க, வண்டி வரட்டேன். ஓரமா பண்ணுங்க. வண்டி பூட்டியாச்சா வண்டியை உள்ள வர்றீங்க.
மெதுவானே மெதுவானே மெதுவானே, மாடு வரட்டும் மாடு வரட்டும்.
நாற்பது வண்டிகள் நாற்பது வண்டிகள் முதல் சுற்று பந்தயத்தில் ஏழு ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபது வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே நாற்பது வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கு.
மெதுவா ப்ரோ மெதுவா ப்ரோ,
முதல் சுற்று பந்தயம்.
அப்படியே போட்டேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு மேலூர் அழகர் கவுசி வட்டார சனி பிரசா கோவிலத்தாம்பட்டி அவனியாபுரமா சின்ன போலா புலிமலை பட்டியா
மெதுவா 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 மெதுவா, ரொம்ப போயிட வேணாம், அப்படியே மெதுவா.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற
ஆ டக்குன்னு அப்படியே ஏற்றிங்க, நான் பிடிச்சிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வண்டியை பேலன்ஸ் பண்ணிக்கங்க, அவ்வளோதான்.
ரெண்டு சுற்றா பெற்றுட்டானா முதல் சுற்று பந்தயா.
நீங்கள் மட்டும் கவனமாக ஓட்டிக்கங்க போதும்,
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கவுசி கூலாபுரம் தொண்ணூற்றி அம்மா
அவ்வளோதான். இந்த பக்கம் சைடில் ஒரு ஸ்டார் சைலண்டாக வருது பாருங்க, பட்டத்தில் காரி.
குடியா புலிமலை பட்டியா மேல வளவா வாண்டி கோவிலா ஐயப்பட்டா பட்டியா கடுமையான போராட்டம் போட்டா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற
ஸ்டார் மாடு ஒன்று சைடில் சைலண்டாக வருதுங்கிறேன். இங்கே எல்லாம் போட்டி கொடுக்குறதுக்காக அது ஒரு ஓரமாக வந்துக்கிறதுக்காக.
இருபத்தி ஐந்தாவது வட்ட கழகத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற புரட்சி தலைவி தங்கை தாரகை அம்மா அவர்களின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு இருபத்தி ஐந்தாவது வட்ட கழகத்தினுடைய
ஆ ஓகே, போட்டோ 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 போட்டோ, அவ்வளோதான், அப்படியே போய்க்கங்க, அவ்வளோதான்.
திருப்பதி அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரியம்மா சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தை கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் கோட்டநத்தாம்பட்டியா, இரண்டாவதாக மேலூர் அழகன் கௌசிகா, மேலவளவு Panneerselvam S P Pattinam S R N Goa.
வந்துருச்சா?
Bike car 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 bus சாரதியர் கவனம் பஸ் கடுமையா மேல் சூரக்குண்டு சின்னடைக்கு காசிபன் இளவரசி இன்ஸ்பெக்டரா கடுமையான போராட்டம்.
S P Patnam காட்டுறாப்ல இந்த
முதலாவதாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி அவனியாபுரம் குட்டியான குட்டியான அரங்கன குமாரனே தம்பி பசுபதி.
ஏ ஆமாண்ணே, குட்டியாண்ணே குட்டியாண்ணே.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சுவாமிகுமார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மேலூர் பிளாக்கர் தாமோதரனா. கடுமையான போராட்டம் சூரக்குண்டு சின்னடைக்கு நினைவாக இன்ஸ்பெக்டர் இளவரசு கார்த்திபனா எஸ்பி பட்டினம் எஸ் ஆர் கடுமையான போராட்டம். மேலவளவு பன்னீர் செல்வமா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல. அண்ணே வாங்கனே, வீடியோ வண்டி தர மத்த பைக்ல வாங்கினே கோச்சு கிராம வாங்க வாங்க தம்பி பிரேம வர சொல்லு. என்ன மஞ்சப்பணிய வர சொல்லு எல்லாரையும். குமார் ஓட்டுறது கல்லம்பட்டி புதூர் எஸ் ராஜா முகமது நைனம்மாள் மாட்டு வியாபாரி. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சூரக்குண்டு சின்னனைக்கு நினைவாகவா பிளாக் பாரஸ்டா. தம்பி பழனி ரெண்டு பேரும் இருக்கு ஒரே செட்ல. சூரக்குண்டா பிளாக் பாரஸ்டா?
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற புரட்சி தலைவி தங்க தாரகை அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு இருபத்தி ஐந்தாவது வட்டக்கழகத்தின் சார்பாக மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவரின் ஆணைக்கிணங்க இந்த பந்தயத்தினை சீரோடு சிறப்போடும் எழுச்சியோடு துவக்கி வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தென்மண்டல தளபதி கழக அமைப்பு செயலாளர் மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருப்பரங்குன்றம் இளைஞர் சட்டமன்ற உறுப்பினருமாகிய அருமைக்குரிய அண்ணன் புன்னகை மன்னன் வி சி ராஜன் செல்லப்பா அவர்களால் தலைமை மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட இளைஞர் இளம்பெண் பாசறை செயலாளர் வேலூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு பெரிய புள்ளான் என்ற செல்வம் அவர்களின் சார்பாக ஏற்பாட்டிலே இந்த பந்தயத்தை சீரோடு சிறப்போடு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற இருபத்தைந்தாவது வரிசையா காரு வரிசையா காரு பஸ்
நல்ல நல்ல மாடு பூரா அந்த செட்டில் கிடக்கு.
ஸ்ரீ திருப்பதி அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் பந்தய விழா.
இருபது மாடு, இரு இருபது மாட்டுல பன்னெண்டு மாடு நல்ல மாடு.
சிறிய மாட்டிய நாற்பது வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க.
நம்ம மாடு வேற ஓடுது.
முதல் சுற்றிலே இருபது வண்டிகள் இருபது வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் கோட்டநத்தாம்பட்டி டி சி ரவி அவருடைய மாடு முதல் மாடு.
போட்டி கடுமையாக தான் இருக்கும்.
இரண்டாவதாக மேலூர் அழகன் கவுசி கூழாங்குளம் தொட்டுச்சி அம்மா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மேலூர் பிளாக் பரஸ் தாமோதரா. நான்காவது பரிசு பெறுவதற்கு
அங்கிட்டு பாருங்க ப்ரோ, அங்கிட்டு பாருங்க. கொஞ்சம் போட்டு கொஞ்சம் போட்டா கொஞ்சம் போட்டு கொஞ்சம் போட்டா
புலிமலை மத்திய கடுமையான போராட்டம்.
அப்படியே போட்டோம் அப்படியே போட்டோம், அவ்வளோதான்.
ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டிகள் இருபது வண்டிகள் இன்னொரு சுற்றுல இருபது வண்டி இருக்கா?
வேகத்தோட
இருபது வண்டிகள் இருக்காங்க. முதல் சுற்று பந்தயம் நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசு பெற்ற மாட்டின் உரிமையாளர் காரைக்குடி கருப்பண்ண தேர்வு நினைவாக ரதன்யாசி தெற்குப்பட்டி பிரேம் பிரதார்.
ஆ ஓகே
இரண்டாவது பரிசை பெற்ற மாட்டின் உரிமையாளர் எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கேசம் கணேசன் தெற்குப்பட்டி துரைப்பாண்டி தேவர் நினைவாக கணேசா. மூன்றாவது பரிசை பெற்ற மாட்டின் உரிமையாளர்
வேகத்தோட ஆ ஓகேண்ணா. போட்டும் போட்டும் ப்ரோ போட்டும் ப்ரோ. ஆ அவ்வளோதான் ப்ரோ.
வெள்ளரிப்பட்டி எம் எஸ் கே கமர்சி வெள்ளியங்குன்றம் எம் பி பாலா. நான்காவது பரிசை பெற்ற மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டம் லாரி. போட்டு போட்டு நம்ம கார் போடு கார் போடு
லாரி அண்ணா பசுவதினே பசுவதினே
பைக் வா பைக் வா. பழனியா விஜயா பசுபதியா அசோகனா அரலிங்கமா கருப்பா குமாரா.
அவ்வளோ மெதுவா ப்ரோ மெதுவா ப்ரோ அப்படியே மெதுவா ப்ரோ
கடுமையான போராட்டம். பாண்டி கோவிலா கண்ணந்திரியா மணி காளையா கோபாலா. கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு பசுபதியா விஜயா பழனியா அசோகனா. கடுமையான போராட்டம்.
மெதுவா மெதுவா மெதுவா
முதல் பரிசை பிரேம நீங்களே சொல்லி அனுப்பணும். உங்க பஸ் கார்கள் கவனம், ஸ்கூல் பஸ் தலையிலே வெளியே பாருங்க.
பசுவதினே.
முதல் பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி.
இப்போ பாருங்க பின்னாடி சரியான போட்டி. பஸ் டூ வீலர் டூ வீலர் பஸ்ல அடிக்க போகுது, பஸ்ல அடிக்க போகுது.
பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
ஓட்டிக்கிறீங்க சாரதிகள் கவனம், வரசு ஓட்டிக்கிறீங்க. ஒருத்தர் ஒருத்தர் இறங்கி மறிச்சுக்கிட்டாதீங்க, வரசு ஓட்டிக்கிறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரமா புலிமலைப்பட்டி மதகருப்பசாமி துறை, முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துறையா? ஆமா. அடே அடே டாடா பிஸ்மில்லா நல்லா ஏத்தி நிப்பாட்டுல்லா, பிஸ்மில்லா ஏத்தி நிப்பாட்டுல்லா.
மெதுவா மெதுவா ப்ரோ, மெதுவா ப்ரோ.
முதலாவதாக புலிமலைப்பட்டி மதகருப்பசாமி துணை, முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி பசுபதி.
நல்லா உள்வளையில ஒண்ணா நிப்பாட்டிருக்காப்ல டாடா ஏசியை.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார், கோட்டலத்தாபட்டி டி சி ரவிவா, நல்லூர் காய்பர தாமோதரனா. கடுமையான போராட்டம், ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் முப்பத்தொன்பது வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்றிலே இருபது வண்டிகள், இருபது வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு மேலூர் பிளாக் தாமோதரன்.
அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க. அத்தாடி ப்ரோ, நம்ம பக்கம் மாடு கரெக்டா அந்த பன்னெண்டு மாடு தனியா பிரிஞ்சுட்டு நான் சொன்ன மாதிரி. போங்க, ஏத்துங்க வண்டி ஏத்துங்க. போடும் ப்ரோ, ஒவ்வொன்றா அடிச்சு முன்னாடி போயிருங்க. கொடி வர்றதுக்குலாம் நல்லா மாடு பூரா கொடி எடுத்தா தான் இருக்கு. வாரம் கொடி கேட்டு முக்கியம் எல்லாம்.
ஓட்டி வருகின்ற சாரதி ஓடி வந்துருக்க. மாடு அதிகமா இருக்கு, போய் திருப்பிக்கிறங்க. பைக்கு போடாதா, பைக்கு போடாதா. இன்னொரு சுற்று பண்ணேருங்க, இன்னொரு சுற்று பண்ணேருங்க. முதலாவதாக புலிமலைப்பட்டி மதக்கருப்பசாமி முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை பசுபதி. முதல் பரிசை பெறுவதற்கு புலிமலைப்பட்டி மதக்கருப்பசாமி துணை, முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை.
ஏய் ஓட்டுங்க ஓட்டுங்க, ஓட்டு ஓட்டு, லைட்டா ஓட்டிக்க.
ஏய், இனியா வண்டியில எப்படி போய்க்கிட்டு இருக்கீங்க?
சாரதி, துணை சாரதி மற்றும் ஒரு நபர் தான். அதிகமா குடிச்சா ஆயிரத்தை கட்டுறாங்க. முதலாவதாக பசுபதி, இரண்டாவதாக விஜி. வருஷப்படுத்துங்க வருஷப்படுத்துங்க வருஷப்படுத்துங்க. போ போ கணேச, மூணாவது கணேச, நாலாவது தருணன் லட்சுமி கொத்தகுடி கோபால் அசோகன்
அவ்வளவுதான், அப்படியே ஏத்தி நிப்பாட்டிங்க ப்ரோ. கரெக்டா அந்த மாடு தூரம் வந்தோடனே அப்படி போய்க்கிறோம். வண்டி திருப்பிக்கங்க போங்க. ஏ போட்டுமே போட்டுமே, இழுத்து விடுனே இழுத்து விடுனே, மாடு நிக்குதுனே, வருஷ வட்டி நிக்குதுனே. ப்ரோ வாங்க, அரை கொஞ்சம் வளைக்குங்க, கொஞ்சம் வளைக்குங்க வளைக்குங்க.
மாடு மாடு வர வேண்டி இருக்கு, மாடு வர வேண்டி இருக்கு, மாடு வருது.
ஏய் வண்டி வச்சுக்கிற பின்னாடி வச்சிருங்க, இவருக்கு பின்னாடி வச்சிருங்க. பார்த்து பார்த்து போட்டு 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 போட்டு. என்னாச்சு? கவுடு எத்தனை மாடு கொடி வாங்குச்சுன்னு கூட தெரியல. அதானே திரும்பி திரும்பி மொத்த மாடு சேர்ந்து திரும்பிங்க. யார் திருப்ப போறாப்ல? எல்லாருமே கழுத்துல கொடி போட்டிருக்காங்க. போட்டோம் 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 போட்டோம். பார்த்து இந்த இடத்துல இடம் கொடுக்காம போங்க அந்த மாடு.
போட்டு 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 மொத மாடு போய் வந்துடும். மொத மாடு போய் வந்துடும். மெதுவா மெதுவா மெதுவா.
மாவட்டம் புலிமலைப்பட்டி மணக்கருப்பர் சாமி துணை, முத்தப்பட்டி முனியாண்டி சாமி துணை. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு
போட்டு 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 ஓட்டாடி சத்தம் போடுறாப்ல.
தண்ணி
போட்டுங்க போட்டுங்க.
எல்லாம் அங்கிட்டு போயிட்டு எல்லாம் போயிட்டான். ஆறு பரிசு இருக்கா? ஆறு பரிசு இருக்கா? முதல் பரிசை பெறுவதற்கு கொட்டகுடி பசுபதியா கர்ணனா அல்டிமேட் அஜித்தா போட்டான்.
மெதுவா ப்ரோ, மெதுவா ப்ரோ, மெதுவா.
அண்ணே பைக் வாங்கினே, மாடு கூட அங்கிட்ட அங்கிட்டு போகுதுனே, வாங்கனே வாங்கனே, தயவு செய்து வாங்கனே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கொட்டகுடி தன்வி தீஸ்டால், கொட்டகுடியை சேர்ந்த தன்வி தீஸ்டால், கம்பம் திருமலை பிள்ளை தேவார் திருமலை பிள்ளை.
அப்படியே முதல் ரெண்டு மாடை விட்டுருங்க ப்ரோ. முதல் ரெண்டு மாடை விட்டுருங்க. அப்படியே நிக்கட்ட, ஓரம் கட்டி நிக்கட்ட.
இரண்டாவதாக புலிமலைப்பட்டி மடக்கருப்பர் சாமி துணை, முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை,
அப்படியே அந்த ஓரமா மாறிக்கங்க. ரைட்ல ரைட்ல ஓரமா மாறிக்கங்க.
பாண்டி கோவில் பாண்டி சாமி.
பார்த்து பார்த்து பார்த்து.
நான்காவதாக கல்லந்திரி ஐந்து கோவில் சாமி துணை,
அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம், அப்படியே போய்க்கோங்க.
மேலூர் கௌசிகா அவனியாபுரமா, மேலூர் அழகன் கௌசிகா அவனியாபுரமா. கடுமையான ஏத்தா ரோடு ஏத்தா. முதல் பரிசை பெறுவதற்கு
ஏய் ஏய்
அவனியாபுரமா பாண்டி கோவில் பழனிசாமியா?
நல்லா இருக்கீங்களா?
கடுமையான போராட்டம்.
மாடு அலையுது. அவங்கள நம்ம என்ன சொல்ல முடியும் அவங்கள?
நாலு அஞ்சு ஆறு பரிசு இருக்கு. ஆறு பரிசு கட்டிருக்கா இல்ல சில்லியோட முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொட்டகுடி நந்திகை கம்பம் திருமலை பிள்ளை தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி கருணன்.
இந்த மரமாடு மாலை கட்டி பாண்டியல் அதுவா? ஆ, அது பாண்டிவேல், பாண்டிவேல் அது கட்டிடு.
கொட்டகுடி நந்தி பிரித்தால் முதலாவதாக.
ரெண்டாவது முதா?
இரண்டாவதாக புலிமலைப்பட்டி மடகருப்பர் சாமி துணை, முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை, மேலூர் அழகன் கௌசிக்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. மூணாம் மாடை விட்டுருங்க, மூணாம் மாடை விட்டுருங்க, மூணாம் மாடை விட்டுருங்க,
மூன்றாவதாக மேலூர் அழகன் கௌசிக்.
மூணாவது மாடை விட்டுருங்க.
நான்காவது இரண்டாவது பரிசை பெறுவதற்கு புலிமலைப்பட்டி மதக்கருப்பசாமி துணை, முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை.
இந்த மாதிரி கிட்ட தானே வந்து சண்டை போடுறாங்க. போங்கப்பா முன்னாடி, முன்னாடி போங்கப்பா, சண்டை போடுறாங்கப்பா அவங்க. முன்னாடி அந்த மாடு முன்னாடி போக வேண்டியதானே, எதுக்கு இந்த நிக்கிறாங்க?
ஐந்தாவதாக கோட்டநாட்டாம்பட்டி
ஆறாவது மாடை எடுக்கலாம்னு பார்த்தா ஆறாவது மாடை காணாமே. போடு, முன்னாடி போங்க, முன்னாடி போய் வரோம். போடுறேன், முத மாடு போயிருங்க.
மாட்டுக்காரனே வாங்கிய போங்க. முதலாவதாக மதுரை மாவட்டம் கொட்டகுடி தன்வி ஸ்டால்.
முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு.
முதல் பரிசை பெறுவதற்கு கொட்டகுடி தன்வி ஸ்டால்.
வேக தர, வேக தர.
தங்க தாரகை அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இருபத்தி ஐந்தாவது வட்டக்கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம்.
போட்டு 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 போட்டோம்,
போட்டு போட்டு கார் போட்டோம்
அப்படியே போட்டோம்
போட்ட. முதல் பரிசை பெறுவதற்கு கர்ணனா, பசுபதியா, அசோகனா, விஜயா, ராமச்சந்திரனா? முதல் பரிசை பெறுவதற்கு முதலில் முதல் பரிசை பெறுவதற்கு கொட்டகுடி தன்வி டி ஸ்டால். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு புலிமலைப்பட்டி மடக்கருப்பு சாமி துணை, முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை. மூன்றாவதாக மேலூர் அழகன் கௌசிக், பூலாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை. நான்காவதாக கோட்டநத்தாம்பட்டி மீசி ரவி, அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். ஐந்தாவதாக பாண்டி கோயில் பாண்டிசாமி. இருபது வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். மேலூர் நகர்கழக செயலாளர் Thiru S M Saravanan M A X M C அவர்களா மற்றும் இந்த பந்தயத்தினை துவக்கி வைத்து பரிசுகளை வாரி வழங்குகின்ற பஸ் உரங்கட்டிருங்க வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற கழக அமைப்பு செயலாளர் புறந மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் திருப்பரம் சட்டமன்ற உறுப்பினருமாகிய தென்மண்டல தளபதி புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் we we Rajan Chellappa மற்றும் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட இளைஞர் இளம்பெண் பாசறை செயலாளர் மேலூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திருமிகு பெரிய புள்ளான் என்ற செல்வம் அவர்களா மற்றும் இந்த பந்தயத்தினை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்தி கொண்டு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற இருபத்தி ஐந்தாவது வட்ட கழகத்தினுடைய செயலாளர் மேலூர் கழக மாவட்ட பிரதிநிதியுமாகிய அருமைக்குரிய அண்ணன் பந்தய ஏற்பாட்டாளர் டி திருப்பதி அவர் ஏற்பாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ஒன்பது வண்டிகளில் முதல் சுற்று பந்தயத்திலே இருபது வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு கொட்டகுடி தன்வி டி ஸ்டார்.
போட்டோம் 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 போட்டோம்.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு புலிமலைப்பட்டி மடக்கருப்ப சுவாமி துணையா, மேலூர் அழகர் கௌசி கூழாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணையா. கொட்டகுடியை சேர்ந்த பசுபதியா, கர்ணனா, அசோகனா? கடுமையான போராட்டம். விரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதியர் கவனம். வேன் போட்ட பைக் வந்து உனக்கு ஐயோ பைக்கு பைக்குன்னு கத்தியே உசுறு போயிருது. போட்டு வேன் போட்டா. முதல் பரிசை பெறுவதற்கு கொட்டகுடி தன்மி டி ஸ்டார், தன்மின் டி ஸ்டார், தன்வி கம்பம் திருமலை பிள்ளை தேவர், திருமலை பிள்ளை தேவர் முதலாவதாக, கொட்டகுடி தன்மின் டி ஸ்டால் முதலாவதாக. இரண்டாம் கடுமையான போராட்டத்தில் இரண்டாவதாக மேலூர் அழகன் கௌசிக், கூழாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை கூழாங்குளா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு புலிமலைப்பட்டி மத கருப்பசாமி துணை, முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை மூன்றாவதாக. தண்ணி இனி ஊத்திராதிய. ஆயிரம் முடியாது, ஆயிரம் ஆயிரம் விழுந்துச்சுன்னா ஆயிரம் ஆயிரம். முதல் பரிசை பெறுவதற்கு கொட்டகுடி தன்மின் ஸ்டார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மேலூர் அழகன் கௌசிக், கூழாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை. விரசு வட்டிக்கிறங்க, சாரதியர் கவனம். சங்கரு என்னப்பா அப்படி ஓரமாக்கிற? ஊருக்கு போறேன்னு கேள்விப்பட்டேன். போட்டு வேன் போட்டு ஏத்தா பைக் வா, வெடி வண்டி வா. தண்ணி ஊத்துனா ஆயிரம், ஒரு ஊத்துக்கு ஆயிரம். முதல் பரிசை பெறுவதற்கு கொட்டகுடி தன்மின் ஸ்டால், கொட்டகுடி கொட்டகுடி வேன் போட்டா போட்டு வேன் போட்டா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொட்டகுடி தன்மின் ஸ்டால், கம்பம் திரு தேவார். இரண்டாவதாக மேலூர் அழகன் கௌசிக், கூழாங்குளம் தொட்டிச்சி அம்மாள் துணை. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி மட்டக்கருப்ப சாமி துணை, முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை. நான்காவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சுவாமிகுமார், கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி. ஐந்தாவதாக பாண்டி கோயில் பாண்டி சாமியா. ஐந்து வண்டியா, இருபது வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக, ஐந்து வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொட்டகுடியை காரு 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 டாடா ஏசி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு போச்சுடா, பைக்குடா பைக்குடா. முதலாவதாக மேலூர் அழகன் கௌசிக், கூழாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை மேற்போட்டா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மேலூர் மேலூர் அழகன் கௌசிக், கூழாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை. ஓட்டி வருகின்ற சாரதி அசோகன், துணை சாரதி கார்த்தியன். முதல் பரிசு பெறுவதற்கு மேலூர் மேலூர் அழகன் கௌசிக், கூழாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை. ஓட்டி வருகின்ற சாரதி அசோகன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி தன்மின் டீஸ்டால் கம்பா. கொட்டகுடி தன்மின் டீஸ்டால் போட்டு போட்டா
ஏ அது என்ன ஆரக்கால் இருக்கலாம், சக்கரங்கிறவன் நொறுங்கிருச்சு. அந்த பசுபதி எனக்கு போட்டு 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 போட்டேன். வேகத்தில் ஏறி இறங்குச்சுன்னா சக்கரம் சுத்தமா உட்காந்துரும்.
போட்டா.
அண்ணே மெதுவானே மெதுவானே மெதுவானே, அந்த உடஞ்சிருச்சு.
முதல் பரிசு பெறுவதற்கு மேலூர் அழகன் கௌசிக், மேலூர் மேல் போட்டா போட்டா மேலூர் மேலூர் வரசோட்டிக்க சாரதி கவனம் போட்டா.
போட்டேன் போட்டேன் போட்டு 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 போட்டு
ஐயா வாங்க, ஐயா வாங்க வாங்க, எங்க வாப்பா? வரசோட்டிக்க வரசோட்டிக்க சாரதி கவனம், சாரதி கவனம். போஸ்ட் மரம் முடிய மரம் போஸ்ட் மரம் வரசோட்டிக்கிறங்க. ஐயா மூணாம் மணி சக்கரம் போச்சுடா, பட்டா போச்சா? இல்லையா கொஞ்சம் தூரமே ஒடியாந்துரு. அப்படியே வந்து அப்ப வேன் மெதுவா, வேன் மெதுவா ஐயா, வேன் மெதுவா டிரைவரு வாங்க போ வாங்க மெதுவா, வேன் மெதுவா, தேவத்தறினாலும் மெதுவா போங்க. எல்லாம் அப்படி ஒண்ணு.
வலதுக்கும் ஓரமா வலதுக்கும் ஓரமா அப்படியே போட்டோம்.
முதல் மாடு கொட்டகுடியை சேர்ந்த தன்மீன் தீர்த்தால் கம்பா திருமலை.
கொண்டு வந்துடலாம். அந்த எல்க வானே வானே.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மேலூர் அழகன் கவுசி, கூழாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை.
ஆ ஓகே போட்டு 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 தள்ளியே போட்டு தள்ளியே போட்டு தள்ளியே போட்டு.
மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு புலிமலைப்பட்டி மட கருப்பசாமி துணை, முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை. சக்கரம் இல்லாம ஒத்த சக்கரத்தோட சேஃப்டியா வாங்க தம்பி பசுபதி, சேஃப்டியா வாங்க. அந்த முதல் மாட்டுக்கு முன்னாடி ஒரு பைக் யாரானே, பைக் ஒழுங்கு போட்டு மாடு அங்கிட்டு அங்கிட்டு இழுக்குதுடா. அட வா வீடியோ. முதல் பரிசை பெறுவதற்கு கொட்டகுடியை சேர்ந்த அஜிதா, வல்லாளப்பட்டியை சேர்ந்த அசோகனா. போட்டு வேன் போட்டா, வேன் போட்டு வெளியே தண்ணி பாத்தீங்க போட்டா. இளம் சாரதியா மூத்த சாரதியா? இளம் சாரதியா மூத்த சாரதியா? வேலூர் அழகன் கௌசிகா. கருணா கருணா டேய் டேய் கார்த்தி விரா சொல்லிட்டல, அப்புறம் கத்துறல. தரிசு ஓட்டிக்கிறீங்க. இறங்கி அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போனேன், இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன்றத வேலை இருக்க கூடாது. நீங்க வேடிக்கை பார்க்கறதா முன்னாடி வாங்க, வா முன்னாடி.
மெதுவா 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 ப்ரோ மெதுவா ப்ரோ மெதுவா ப்ரோ.
முதல் பரிசை பெறுவதற்கு ஏன் வேடிக்கை பார்க்கற ஒரு ஓட்டுறாள் முதலான கத்திக்கிட்டு வரல. முதல் பரிசை பெறுவதற்கு கொட்டகுடி தன்மின் டீஸ்டால், தன்மின் டீஸ்டால். முதல் மாடு கொட்டகுடி தன்மின் டீஸ்டால். இரண்டாவதாக மேலூர் அழகன் கவுசி, மேலூர் அழகன் கவுசி.
போட்டு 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 வெளியே ஓட்டு வெளியே ஓட்டு போட்டு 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 போட்டு.
போட்டோம் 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 போட்டோம். அஜித் அஜித் அப்படியே நிக்கட்டும், அப்படியே நிக்கட்டும்.
முதலாவதாக கொட்டகுடி, இரண்டாவதாக மேலூர்
அப்படியே ஓரம் கட்டிங்க. மூணாவது மாடம் எடுத்துட்டு வரேன்.
ஊராங்குள தொட்டிச்சி அம்மன் துணை. மூணாவது மாடு இங்க அடே விளைவிக்கிற, அடே விளைவிக்க, ஒத்த மாடு வருது, பஸ் சக்கரம் இல்லாம வருது, விளைவிக்க. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி உடையாள மாடு வந்துரு, மாடு வந்துரு. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு கொடுத்துக்கிறார். மூன்றாவது பசுவதி, நான்காவதாக அவனியாபுரம், ஐந்தாவதாக கணேச தெற்குப்பட்டி கணேசா. சொல்லுங்க அண்ணே, அண்ணே நீங்க வண்டியில வர ஏற்கனவே சண்டை கொடுக்குறியா? நீங்க வண்டியில வர சண்டை கொடுக்குறியா?
பாண்டி கோயில், பாண்டி கோயில்,
பாண்டிவேல் அவர்தானே?
பாண்டி கோயில்.
பாண்டிவேல், பாண்டிவேல் ஆறாவது. அஞ்சு கணேசன் குறிச்சிக்க. ஆமா அண்ணே, ரெண்டாவது சுற்று கொண்டாங்கண்ணே, ரெண்டாவது சுற்று நம்ம வேலை திருப்புங்க.
ஏழு ஏழு ஏழு.